யானை குழிக்குள்ள விழுந்தா எறும்பு கூட எட்டி பார்க்குமா?
ஆ. விஜய்க்கு வந்து அடிக்கு மேல அடியா விழுத, இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன? எலெக்ஷன் வர வர ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க.
என்னங்க சும்மா சும்மா வந்து இந்த TVK மேல வந்து ஏதோ ஒரு பழி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் வீட்டுல ஒரு ரைடு நடத்துனாங்க. அந்த ரைடையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பதினஞ்சு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது.
இந்த ஒன்றரை கோடி பணம் கட்டல, இதனால வந்து ஊழல்வாதி, இதனால இவர் ஜெயிக்க மாட்டாரு, இதை வச்சு நம்ம அடிக்கலாம், இதை வச்சு ஒரு அரசியல் வாழ்க்கைய முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். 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 வருமான வரித்துறை கட்ட சொன்ன அந்த ஒன்றரை கோடி ரூபாய் நீங்க கட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தீர்ப்பு சொல்லியிருக்காரு.
இங்க பாருங்க,
ஊழல்ங்கிற கத்தி அவர் பேசினாரு. அந்த ஊழல்ங்கிற கத்தி விஜயோட தலைக்கு மேல தொங்கிக்கிட்டு இருக்குது.
இது
உங்களுக்கு தலைவருக்கு சரியான சட்ட ஆலோசகம் இல்ல, அரசியல் ஆலோசகரும் இல்ல. நீங்க வந்து எந்த எதை நோக்கி பயணம் பண்றீங்கன்னு தெரியல. என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? என்ன என்ன பிரச்சனை? விசிலோடு சுத்திக்கிட்டு இருப்பியே, விசிலுங்க எடுப்பா, விசில் எடுப்பா. இது எங்களுக்கு விசில் ஊதக்கூடிய நேரம். இப்பதான் பாஜக மாநில தலைவரே சொல்லியிருக்காரு, இப்பதான் விசில் ஊத ஆரம்பிச்சிருக்கோம், இனிமேதான் ட்ரம்ஸ் அடிப்போம் அப்படின்ட்டு. ஆஹ் எதுக்கு எதுக்கு நீ இப்படி இப்படி அமைதியா இருக்க? நீ காரணம் சொல்லு. நீ நிறைய வாய் திறந்து பேசுவ. ஆஹ் இந்த விசிலுக்காக நீ உயிரை கொடுக்கக்கூடிய ஆளு. ஆஹ் சொல்லு, என்ன என்ன பதில்னு சொல்லு, சொல்லு.
என்ன பண்றது
கொஞ்சம் சத்தமா பேசு.
என்ன பண்றது?
ஆஹ்
யானை குழிக்குள்ள விழுந்தா எறும்பு கூட எட்டி பார்க்குமா?
ஆஹ் எதுக்கு நீங்க குழிக்குள்ள விழுவுறீங்க? முதல்ல டல்லா இருக்காத, வா லைனுக்கு வா. என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா?
ஏங்க நாங்க சிரிச்சாதான் அடிக்கிறீங்களே.
சிரிக்கலாம் இல்ல, நீங்க சிரிக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க, அவ்வளவுதான். சொல்ல போனா
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இப்ப என்னால எதுவும் பேச முடியல. ஏன்னா நான் கேள்வி வாங்க வேண்டிய இடத்துல இருக்கிறேன், நீங்க கேள்வி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க.
கண்டிப்பா பதில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. உனக்கு தேவையான ஃபுல் தரவோட வந்திருக்கேன். இன்னைக்கு தரமா பண்ணி விட்டுருவோம். இப்போ நிறைய பேருக்கு நான் சொல்றேன், ஒன்னே மாதிரி விஜய்க்கு வந்து அடிக்கு மேல அடியா விழுத, இதுக்கெல்லாம் காரணம் வந்து என்ன? எலெக்ஷன் வர வர ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க. எதுக்கு எங்க தலைவருக்கு மட்டும் இப்படி நடக்குது? ஆஹ் ஏன் இது மத்த கட்சிக்கு மட்டும் ஏன் நடக்க மாட்டேங்குது? இப்படிலாம் நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு அர்த்தம் இருக்குது.
என்னங்க சும்மா சும்மா வந்து இந்த TVK மேல வந்து ஏதோ ஒரு பழி போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க.
பழி போடல, இது தீர்ப்பு சொன்னது உயர் நீதிமன்றம், சரியா? அதனால தீர்ப்பை வந்து எதிர்த்து வாதாடுறதுக்கு அவங்களுக்கு உரிமை கொடுத்துருக்காங்க. தீர்ப்பு என்னன்னு முதல்ல உங்களுக்கு தெரியுமா? எதுக்காக இந்த கேஸ் நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த விவரத்தை முதல்ல நான் சொல்லட்டா?
எல்லாமே எங்களுக்கும் தெரியும், ஆனா எங்களால எதுவும் பேச முடியல, பதில் சொல்ல முடியல. எங்க வாயை திறந்தாலே இன்னொரு கேள்வி டப்பு டப்புன்னு போட்டுட்டே இருக்கிறீங்களே.
ஏற்கனவே karur சம்பவத்துல ஒரு அடி விழுந்துருச்சு, அடுத்த அடி இது.
இப்ப என்ன அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட் தான் தம்பி, வருமானத்தை மறைச்சா அதுவும் ஒரு ஊழல் தான் தம்பி.
ஏங்க நாங்க பேசுங்க.
வருமானத்தை மறைச்சா அது ஒரு ஊழல் தான். நான் டேட்டாவோட வந்திருக்கேன், சரியா?
ஓ, ஆதாரத்தை கையில வச்சிருப்பீங்களா?
டேட்டாவோட வந்திருக்கேன். ஆதாரத்தை உன்ட்ட காட்டினாதான் நான் வந்து பேச முடியும் இங்க. அதனால நான் வந்திருக்கேன். நான் இவ்வளத்தையும் உன்ட்ட பேச போறது இல்ல.
ஏங்க இப்ப இப்ப இப்ப
இவ்வளத்தையும் பேசினாலும் நீங்க கேட்கக்கூடிய நிலைமையில இல்ல, புரியுதா?
இங்க பாருங்க, தெம்பு இல்லைங்க.
நான் இதை மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு இந்த காலகட்டத்துல வருமான வரித்துறைக்கு வந்து அவர் தாக்கல் பண்ண வருமான சான்றிதழ்ல வந்து எனக்கு வந்து முப்பத்தஞ்சு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா வந்து நான் இந்த வருஷம் வந்து வருமானம் ஈட்டியிருக்கேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவர் வீட்டுல ஒரு ரைடு நடத்துனாங்க. அந்த ரைடையும் இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பதினஞ்சு கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா வருது. அந்த பதினஞ்சு கோடி ரூபாய் எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது அவங்க தரப்புல இருந்தே வந்து புலி படத்துக்கு வாங்கினதா வந்து ஒத்துக்கிட்டதா சொல்றாங்க. ஓகே, அப்போ வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த பதினஞ்சு கோடி ரூபாய்க்கான பத்து சதவீத அபராதம் ஒன்றரை கோடி ரூபாய் வந்து கட்ட சொல்லி சொல்லியிருக்காங்க. சரியா? இதுதான் வந்து கேஸோட ப்ரொசீஜர், முதல்ல இருந்து வந்த விஷயங்கள். இதை எதிர்த்து உங்க தலைவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வந்து அப்பீலுக்கு போறாரு. அந்த அப்பீல்ல வந்து ரெண்டு தரப்பு வாதங்களும் பயங்கரமா இருந்திருக்குது. அதாவது விஜய் தரப்பும் சரி, வருமான வரி தரப்பும் சரி, பயங்கரமான வாதங்கள்லாம் வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து தீர்ப்பு வந்து அவர் இன்னைக்கு கொடுத்துருக்காரு, அவ்வளவுதான். இந்த தீர்ப்போட இறுதியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, எங்களுக்கு வந்து மேல்முறையீடு போறதுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு. அவரும் சரி மேல்முறையீடு போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துருக்காங்க. உங்க தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் தான் வந்து எங்களுக்கு இந்த ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் கட்டணும்னு எங்களுக்கு கொடுத்தாங்க ரெண்டா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடந்த விஷயங்களுக்கு அப்படின்ட்டு. ஆனா நிறைய காலவரையம் பண்ணதுனால எங்களுக்கு வந்து இதுல இந்த கேஸ்ல இருந்து எங்களை விடுவிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் தரப்பு சொல்லியிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் வந்து நீதிபதி கேட்கறதா இல்லை, வருமான வரித்துறை கட்ட சொன்ன அந்த ஒன்றரை கோடி ரூபாய் நீங்க கட்டிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப தீர்ப்பு சொல்லியிருக்காரு. மேல்முறையீடு போறதுக்கு வந்து அவரு வாய்ப்பு கொடுத்திருக்காரு.
வருமான வரித்துறைன்றது வந்து எங்களுக்கு எங்களுக்கு தெரியும், வந்துட்டு போனது விசாரணை பண்ணதெல்லாம் எங்களுக்கும் தெரியும்.
ம் ம்
கட்சி ரீதியாக அது போக போக தேவையில்லை, போகவும் கூடாது.
ம்
உண்மையா அதை அவர் பதுக்கி வச்சிருந்தாருன்னா அப்பயே கொடுத்துருந்துருப்பார்ல அந்த அமௌண்ட்டை.
இப்பவும் நான் சொல்றேன், அந்த அமௌண்ட்டை இப்போ கூட அந்த அமௌண்ட்டு நாங்க ஒன்றரை கோடி ரூபாய் தானப்பா நாங்க கட்டிடுறோம் அப்படிங்கிற மனநிலைக்கு விஜயால வர முடியாது. பணத்தை நீ கட்டுனா நீ ஊழல்வாதி தான்.
ஆம்,
ஏன்னா கோர்ட் அளவுக்கு போயிட்டுதே, கோர்ட் அளவுக்கு போய் நீ வந்து ஊழல்வாதி தான் சொல்லிட்டு நிரூபணம் ஆயிட்டுதே. அப்போ ஒன்றரை கோடி ரூபாய் இவர் வந்து கட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கே அடிப்பான், டிஎம்கே அடிப்பான், seeman அடிப்பாரு, சுத்தி வளைச்சு அடிதான் விழும். தமிழ்நாட்டோட வாக்காளர்கள்ல அறுபது சதவீதம் பேர் வேற வேற கட்சிகள் இருந்தாலும் நாற்பது சதவீதம் பேர் நடுநிலைமையா உட்காந்து யாருக்கு ஓட்டு போடலாம்னு ஒரு டைம் பார்ப்பான். அந்த நாற்பது சதவீதத்தை நீங்க தவற விட்டுருவீங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதாவது இங்க பாருங்க,
உண்மையிலே சொல்றேன், இந்த இந்த ஒரு விஷயத்த வந்து எனக்கு பயமா இருக்குது. என்ன அப்படின்னா, உங்க தலைவர் வந்து
எங்க தலைவர் ஆட்சி பிடிச்சிருவாருன்னு உங்களுக்கு பயம், எங்க தலைவர் ஜெயிச்சிருவாருன்னு உங்களுக்கு பயம், எங்க தலைவர் வந்து சிஎம் ஆகிடுவாருன்றது உங்களுக்கு ஒரு பயம். அந்த பயத்தினாலதான் இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க.
ஏற்கனவே ஏடிஎம்கேல வந்து அதிகமான ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்த செங்கோட்டை நீங்க பக்கத்துல வச்சுட்டு நான் ஊழலுக்கு எதிராக பேசுறேன், எப்படி ஊழலுக்கு எதிராக நான் குரல் கொடுக்குறேன்னு அளவுக்கு நீங்க பேசுறீங்க அப்படின்னா அது என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் சீனிவாசன் கேட்டிருக்காரு. சரியா?
சரி சரி,
எடப்பாடி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணாமலை வந்து நான் என்ன அடிக்க ஆரம்பிக்கலன்னு இருக்காரு. நயினார் நாகேந்திரன் நான் விசில் தான் அடிச்சிருக்கேன், இனிமே மட்டும் தான் ட்ரம்ஸ் அடிப்பேன் அப்படின்னு இருக்காரு. ஆக மொத்தம் இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களை வச்சு செய்ய போறாங்க. உங்க கட்சி எப்படி செயல்பட போகுதுன்னு தெரியல. ஏன் அப்படின்னா இப்போ உள்ள கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. எலெக்ஷன் வேலை கரெக்டா நடக்கல, சரியான பூத் கமிட்டி மெம்பர்ஸை வந்து நியமிக்கல, அது போக பொறுப்பாளர்கள் நியமிக்கல, ரொம்ப தொய்வா இருக்குது. மற்ற கட்சிக்காரங்களாம் டிஎம்கே காரன் ஏடிஎம்கே காரன்லாம் புகுந்து விளையாடுறான். ஆஹ் அவங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது, நமக்கு அந்த அனுபவம் இல்லை. அப்ப அனுபவத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம ஆட்களை நியமிக்கணும் அப்படிங்கிற ஒரு தரவே இல்லாம உங்க ஆட்கள் சுத்திட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஒன்றரை கோடி பணம் கட்டல, இதனால வந்து ஊழல்வாதி, இதனால இவர் ஜெயிக்க மாட்டாரு, இதை வச்சு நம்ம அடிக்கலாம், இதை வச்சு ஒரு அரசியல் வாழ்க்கைய முடிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க எல்லா கட்சிக்காரங்களும்.
ம் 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 இல்ல, இதுக்கு முன்ன இதுக்கு முக்கியமான ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, உங்க தலைவர் வந்து இந்த ஒன்றரை கோடி அப்படிங்கறது மட்டும் விஷயம் இல்லை. சரியான இதுல, அதாவது இந்த சட்டம் ஒண்ணு சொல்லுது, வருமான வரித்துறை சட்டம் ஒண்ணு சொல்லுது, அதை நான் வாசிக்கிறேன் கேளு. என்ன அப்படின்னா, ஒருவர் தனது வருமானத்தை மறைத்து கணக்கு காட்டி முறைகேட்டில் ஈடுபட்டு அதனை வருமான வரித்துறை கண்டறிந்தால் அபராதம் விதிக்க அதிகாரம் அளிக்கிறது.
இன்னும் எத்தனைங்க வச்சிருக்கிறீங்க?
இந்த அபராத தொகை சோதனையின் போது கண்டுபிடிக்கப்பட்ட தொகையில் இருந்து பத்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை இருக்கும். அது குற்றத்தில் ஈடுபட்ட நபர் நடந்து கொண்ட விதத்தை பொறுத்தது. சோதனையின் போது தவறை ஒப்புக்கொண்டு வரியையும் வட்டியையும் கட்டினால் பத்து சதவீதம். குற்றத்தை ஒப்புக்கொள்ளாமல் பின்னர் வருமான வரித்துறை கண்டுபிடித்தால் இருபது சதவீதம் அபராதம் விதிக்கலாம். குற்றத்தை முற்றிலுமாக மறுத்து பின்னர் வருமான வரித்துறையால் நிரூபிக்கப்பட்டால் முப்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரை அபராதம் விதிக்கலாம். உங்க தலைவர் மேல்முறையீடு போயிருக்காரு, அடுத்தால வந்து இதை இந்த ஒன்றரை கோடி ரூபாய் அவங்களும் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா முப்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் வரை அப்ராக்சிமேட்டா ஒரு ஐம்பது சதவீதம்னு வச்சுக்கிட்டோம்னா ஏழரை கோடி ரூபா உங்க தலைவர் வருமான ஏய்ப்பு செய்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, வருமான வரி முறைகேட்டில் ஈடுபட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா உங்க தலைவருக்கு ஏழரை கோடி ரூபாய்க்கு அபராதம் போடலாம் அப்படின்னு இந்த சட்டம் சொல்லுது.
சட்டம் ஆயிரம் சொல்லுங்க.
சட்டத்தை கடைபிடிச்சு போறவன் தான் வந்து உண்மையான அரசியல்வாதி. எதுக்கு எடுத்தாலும் நீங்க சிபிஐக்கு போறீங்க, எதுக்கு எடுத்தாலும் வந்து உயர் நீதிமன்ற அப்பீலுக்கு போறீங்க. இப்படிலாம் இருந்துட்டு நீங்களே இப்ப வந்து இந்த நீதிமன்ற தீர்ப்பை ஏற்கல அப்படின்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்க? இது வந்து இவரோட அரசியல் வாழ்க்கைக்கு பெரும் அடியா வந்து முடிஞ்சிருக்குது, அவ்வளவுதான்.
அதாவது இந்த பாயிண்ட் அரசியல் வாழ்க்கைய அவருக்கு சா இது தப்பாலாம் போகல, உங்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
எப்படி
இதை வச்சு நீங்க பேசுறதுக்கு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
ஒண்ணு இல்ல, கத்தி படத்துல அவர் என்ன சொல்லுவாரு, நிறைய விஷயங்கள் பேசினாரு, அது ஓகே. அவரோட கத்தியே அவரோட தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்குது, புரியுதா?
இங்க பாருங்க,
ஊழலுங்கிற கத்தி அவர் பேசினாரு, அந்த ஊழலுங்கிற கத்தி விஜயோட தலைக்கு மேல தொங்கிட்டு இருக்குது. இப்போ அந்த இதுல இவர் குற்றவாளி, இவர் அந்த அபராதத்தை கொடுக்கணும்னு அடுத்தாலே தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா அது அவர் தலையதான்.
கத்தி இறங்குன்னு நீங்க பாக்குறீங்க. கத்தி இறங்க விடாம தான் நாங்க தடுத்துக்கிட்டு இருக்கோம். தொண்டர் இது.
நீங்க தடுத்து ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்களுக்கு தலைவருக்கு சரியான சட்ட ஆலோசகம் இல்ல, அரசியல் ஆலோசகம் இல்ல. நீங்க வந்து எந்த எதை நோக்கி பயணம் பண்றீங்கன்னு தெரியல. உங்களோட அடுத்த அரசியல் வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதுக்கான வழிமுறைகளை நீங்க எடுப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விசிலுக்கு அடுத்து வேலை இருக்குதா இல்ல மத்தளம் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.